Divya Dharshini madam, உங்களுக்கு அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த பாஸ் என்கிற பாஸ்கரன் படத்துல வந்து கடன் வாங்குறதுக்கான ஒரு சீன் இருக்கும், கடன் அடைக்கிற மாதிரி இன்னொரு சீன் இருக்கும். ஸோ 2026ஆம் ஆண்டுல யாரெல்லாம் கடன் அடைப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
2026 கடனை அடைக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் 3 ராசி கம்பல்சரி இடம்பெறுது. அதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேஷம். மேஷ ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது இவங்களுக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி 4ஆம் இடத்துல குரு வர்றதும் 5ஆம் இடத்துல வக்ர கிரகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு, சனி பகவான் 12லயே இருந்தாலும் கூட மேஷராசிக்காரர்களுக்கு கடனை அடைக்கக்கூடிய வழியானது இந்த கேது பகவான் ஏற்படுத்தி தருவார். இதனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, வட்டி கட்டி இது வரைக்கும் என்னால் தாங்க முடியலைங்க அப்படின்னு சொன்னவங்க அந்த வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலையிலிருந்தெல்லாம் ஏதோ ஒரு விதத்துல அவங்க வெளியே வரக்கூடிய அல்லது வருமான வாய்ப்பு அதிகரித்தோ அல்லது சொத்துக்கள் மூலியமாகவோ ஒரு வருமானம் அதிகரித்தோ இவங்க வந்து கடனிலிருந்து வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதில் ஃபர்ஸ்ட் பிளேஸுங்கிறது பார்த்தீங்கன்னா மேஷம், அப்புறம் கன்னி. கன்னி ராசிக்காரர்களுக்கும் அப்படிதாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கும் இந்த வருடம் கடனை அடைக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் அமைது. இவங்களுக்கு அவங்களோட ஒரு கூட இருக்க அவங்களுடைய சப்போர்ட்னால, அவங்களுடைய ஒர்க்கிங் பவர்னால, அவங்களுடைய திங்கிங் நாலேஜ்னால எந்த விதத்தில் நம்ம எப்படி பிளான் பண்ணால் இந்த கடனை அடைக்க முடியும்னு கரெக்டாக க்ரோ த்ரூ பண்ணி ஹெச் போட்டு நீட்டாக ஒர்க் பண்ணுவாங்க. நிச்சயமாக இந்த 2026 பெருவாரியான கடன்களை அடைக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசி திட்டமிட்டு வேலை பார்க்கும். துளாராசி இதுதாங்க உண்மையாகவே அந்த காட்டில் இருக்க மாதிரி நண்பேண்டா அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த துளாராசிக்கு கடனை அடைக்க அவர்களுடைய நண்பர்கள் கட்டாயமாக உதவுவாங்க.
நீ மட்டும் இல்லைன்னா நினச்சே பார்க்க முடியல. நண்பேண்டா.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வக்ரகிரகமான ராகுவும் கேதுவும் தன்னுடைய நிலையில் இருந்து கடனை குறைப்பதற்குண்டான வேலையை அதிகமாக செய்யும். அது யார் மூலியம் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலியமாக அதிகமாக செய்யும். இப்படி பண்ணனா இந்த விஷயம் நடக்கும். ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசராக உங்கள் நண்பரே மாறுவார்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
நம்பிக்கை நம்பிக்கை தான் நம்பி விட்டுனேன் எல்லாத்தையும்.
ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த சினிமா ஜோதிடம் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து எங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் ஜோதிட ரீதியான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணுங்க.
நிறைய நம்பிக்கை துரோகங்களை சந்திச்சிருப்பாங்க. நம்பிக்கை துரோகம் தான் இன்னைக்கு உங்களோட வாழ்க்கை வளர்ச்சி ஆயிருக்கும்.
எந்த காரணம் கொண்டும் கடன் அப்படிங்கிற விஷயத்துக்கே இந்த 2026 போயிடாதீங்க.
கடனை அடைக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுல 3 ராசி கம்பல்சரி இடம்பெறுது. அதுல ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா
அதிர்ஷ்ட வழிகளில் பண வரவுகள் உண்டு. அனைத்து விதமான லாட்டரி யோகம் உண்டு.
யார் உசுப்பேத்தினாலும் நீங்க பாட்டுக்கு உங்க வேலையை செய்யுங்க. தேவைக்கேற்ற விஷயங்கள்ல மட்டும் நீங்க பணம் செலவு பண்ணணும்.
மல்லாக்கு படுத்து விட்டத்தை பார்க்கறது எவ்வளவு சுகம்.
அந்த மாதிரி 2026ஆம் ஆண்டு மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்க போகுது. நீலாம் உனக்கு என்னடா தெரியும், உன் வேல்யூபிள் என்னன்னு தெரியுமா அப்படின்ற அளவுக்கு தெண்டச்சோறு தெண்டச்சோறுன்னு திட்டு வாங்குறது.